Glory to God. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். உண்மையான மனம் திரும்புதல்னா என்ன? எனக்கு தெரிந்த நபர் குடிச்சிட்டு வண்டியை ஓட்டி கீழே விழுந்து அடிபட்டாங்க. இனிமே இந்த மாதிரி குடிக்காதீங்கன்னு அட்வைஸ் பண்ணா கேட்காம மொட்டை போட்டு வந்தாங்க. கடைசியில அவங்க வாழ்க்கை குடியிலேயே முடிஞ்சது. இப்படித்தான் இருக்கு நிறைய பேரோட மனம் திரும்புதலும். தேவன் எதை திருத்த விரும்புறாரோ அதை திருத்திக்காம மொட்டை போடலாமா, பொருத்தனை காணிக்கை செலுத்தலாமான்னு வெளிப்புறமா சில விஷயங்கள் செஞ்சுட்டு தன்னை திருப்திப்படுத்திக்கிறோம். பரலோகத்தில் தேவனிடம் இல்லாத பணமா செழிப்பா? நாம் கொடுக்கும் காணிக்கைக்கு அவர் ஆசைப்பட எந்த வழியும் இல்லாமல் திரும்ப வளரும் முடியை எடுப்பதால் அவருக்கு என்ன பிரயோஜனம்? தேவனுக்கு ஐஸ் வைக்க முடியுமா என்ன? சகேயு வீட்டுல தன்னை நல்லா கவனிச்சு விருந்து சாப்பிட்டப்போ ஏசப்பா சந்தோஷப்படல. நான் அநியாயமா வாங்கின பணத்தை ஏழைக்கு திரும்ப கொடுத்துட்றேன்னு சகேயு சொன்னப்ப ஏசப்பா அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. மொட்டை போடுவதும் போடாததும் உங்க விருப்பம். ஆனா மனம் திரும்புதலுக்கு அதை ஒரு அடையாளமா சொல்லாதீங்கன்னு தான் சொல்றேன். ஐயோ பாவம் பண்ணிட்டேன்னு மனசுல வர்ற வலியும் இனிமே செய்யவே மாட்டேன்னு எடுக்கிற தீர்மானத்தின் உறுதியுமே உண்மையான மனம் திரும்புதல் என புரிந்து கொள்வோம். நன்றி.